Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோவும் உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்கு வருகின்ற மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இதனால் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக இருக்கும். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மார்ச் மாதத்தில் வந்து 1ஆம் தேதியிலேருந்து நம்ம பார்க்கும்போது உங்கள் ராசியிலேயே ராகு பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது ராகு மற்றும் கேது ரெண்டு பேருமே உங்கள் ராசிலையும் 7ஆம் இடத்துலையும் இருக்கிறாங்க. உங்கள் ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவானும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவானும் இருக்கிறாங்க. மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதுனால அதுலேயும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. விரயஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல வந்து சூரியன், புதன் மற்றும் சனி. இதுதான் உங்களுடைய இந்த மாதத்தோடைய கிரக அமைப்புகள். இந்த ஒரு மாதம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இது ஒரு நல்ல மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து உங்கள் ராஜ யோகாதிபதியாகிய 2 மற்றும் 9 கூடிய செவ்வாய் வந்து 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து ஒரு நல்ல விஷயம். ஓகேங்களா? அதே நேரத்தில் 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம். அதாவது நன்மையும் தீமையும் கலந்த மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 10,000 ரூபாய் பணம் வருதுன்னா அதில் 5,000 ரூபாய் செலவாயிடும் தண்டத்துக்கும், ஒரு 5,000 ரூபாய் உங்கள் கையில் நிற்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு காலம் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு. ஏன்னா மாத ஆரம்பத்தில் உங்களுக்கு வந்து சரியில்லாத ஒரு அமைப்பு. இதெல்லாமே சொல்கிறது மாத ஆரம்பத்தில். மாத பிற்பகுதியில் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா மாத ஆரம்பத்தில் 6ஆம் அதிபதியாகிய சூரிய பகவான் 6ஆம் இடத்தையே பார்க்குற ஒரு அமைப்பு அப்படின்றதுனால தேவையில்லாத கடன் வாங்க வைக்கும் மீன ராசியை பொறுத்த வரைக்கும். ஸோ கடனில் போய் சிக்காதீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். மீனராசியை இப்போ சொல்கிறேன். மீனராசியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருக்கிறீங்கன்னா எக்காரணம் கொண்டும் கடன் வாங்காதீர்கள், ரிஸ்க் எடுக்காதீர்கள். ஏன்னா ஏழரை சனியோட ஆரம்பம் வந்து இப்போ தெரியாது. ஏழரை சனியோட தாக்கம் வந்து உங்களுக்கு 2026லேருந்து தான் தெரியும். 2026ல் நீங்கள் படாத பாடு எப்படிலாம் படணுமோ அதுக்கான பேஸ்மெண்ட்டெல்லாம் நீங்கள் இப்போ பண்ணுவீங்க. போய் சிக்கலில் மாட்ட வைக்கும், கஷ்டப்பட வைக்கும். சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கடனில் போய் சிக்காதீங்க. மற்ற விஷயத்தில் சிக்கினா கூட ரொம்ப ஈஸியாக நீங்கள் வெளியில் வந்துட முடியும். ஆனால் கடன் பிரச்சனையில் போய் சிக்கிறீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியே வர்றது அவ்வளோ ஈஸியானது கிடையாது. சரிங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் நல்ல நேரம் வந்து பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை வேலை பார்த்தோ பணம் வந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து கடன் முழுசாக அடைக்க முடியும். அது வரைக்கும் இன்னொருத்தன் குடும்பத்துக்காக நீங்கள் வந்து உழைச்சிட்டு இருப்பீங்க. சரிங்களா? ஸோ கடன் மட்டும் சிக்காதீங்க எக்காரணம் கொண்டும். அதுதான் மெயினு. ரெண்டாவது வந்து பார்க்கும்போது உங்கள் ராஜயோகாதிபதி செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால உச்சத்திலிருந்து சுக்கிரன் வந்து தொடர்போடு, சுக்கிரனோட தொடர்போடு இருக்கிறதுனால நல்ல பணவரவு இருக்கும். அது கடனாகவும் இருக்கலாம். ஆனால் கடன் வந்து வாங்க வேண்டாம். கடனாக நீங்கள் யார்கிட்டையுமே பணம் வாங்குனீங்கன்னா பெருசாக மாட்டிப்பீங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு பிறகு அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 6ஆம் அதிபதி உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால அதுவுமே வந்து கடனில் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க இந்த மாதம். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. அதாவது கடன், நோய், எதிரி, இந்த 3 விஷயத்தில் ஏதாவது எல்லாருக்கும் 3மே அடிக்காது. யாருக்காவது ஏதாவது ஒன்று அடிக்கும், சரிங்களா? எல்லாருக்குமே ஏதாவது ஒன்று அடிக்கும். கடன், நோய், எதிரி. ஒன்று கடன் தொந்தரவு இருக்கலாம், கடன் பிரச்சனை வாங்கி மாட்டிக்கிட்டு முடிக்கலாம். இல்லைனா வந்து உடம்புல ஏதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர் இல்லை தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராவது ஒருத்தர் வந்து வம்பு இழுப்பாங்க வந்துட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு இப்போதைக்கு நல்லது. 6ஆம் இடம் வலுத்தாலே இதுதான் பிரச்சனை. ஆனால் இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, வேலை தேடினீங்கன்னா கிடச்சிரும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த 6ஆம் இடம் வலுவாக இருக்கிற இந்த காலகட்டம் மார்ச் மாதம் பொறுத்த வரைக்கும் எங்கேயாவது போயிட்டு இப்போது வேலைக்காக நீங்கள் அப்ரோச் பண்ணுறீங்க, இது நாள் வரைக்கும் அப்ரோச் பண்ணி கிடைக்கல அப்படின்னா கூட இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒர்க்கில் ஜாயின் பண்ணணும்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஜாயின் பண்ண முடியும். சுயஜாதகத்தை பார்த்து முடிவு எடுத்துக்கிறதும் நல்லது. ஆனால் மேக்ஸிமம் வந்து வேலை தேடினீங்கன்னா மார்ச் மாதம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் திருமணம் இப்போ செய்யலாமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். அடுத்த வருஷத்துல தான் செய்யக்கூடாது. அடுத்த வருஷத்துலேருந்து ஒரு 4 வருஷம் 5 வருஷம் சுத்தமாக நல்லா இல்லை அப்படின்றதுனால திருமணம் செய்கிறவங்க இந்த வருஷமே பண்ணிவிடுங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லது. அதுலேயும் வந்து சஷ்டாஷ்டகம்னு சொல்கிறோம். 6 8 ராசி ஆகிய சிம்ம ராசி, துலாம் ராசி, கடகம், கும்பம், இந்த 4 ராசியெல்லாம் பண்ணாதீங்க, தவிர்த்துருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் மார்ச் 27, 28, 29 இந்த 3 நாட்கள், 27, 28, 29 அந்த 3 நாட்களுமே சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுக்கு முன்னாடியும் ரொம்ப ஜாக்கிரதையாக யோசித்து பார்த்து பண்ணுங்கள். ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போதோ கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க. அந்த டைமில் முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்தாமல் தவிர்த்துறது நல்லது. பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக யோசித்து பார்த்து பேசுங்க, வாய் விட்டுறாதீங்க, அப்புறம் பஞ்சாயத்து ஆகிடும். அந்த 3 நாட்கள் மட்டும் 27, 28, 29 மார்ச் மாதம் 27, 28, 29 3 நாட்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக யார்கிட்டயாவது பேசுங்க. இல்லைனா வந்து புது விஷயங்கள் ஏதாவது புதுசாக தொழில் தொடங்குறதோ, புதுசாக விஷயம் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறதோ, இல்லை புதுசாக ஃபார்ம் ஃபில் பண்ணுறதோ எதுவுமே வந்து அந்த 3 நாட்களில் வச்சுக்க வேண்டாம். மற்றபடி மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் வேலை விஷயத்துக்கும் குழந்தை பாக்கியம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் ரொம்ப நல்ல மாதமாக இருக்குது. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.